முப்புறமும் முக்கடலும் முத்தமிடும் முத்தமிழ் நாட்டில் வண்ணத்தமிழ் வளர்ந்திட்ட வைகை மண்ணில் பிறந்து எந்த கன்னிப்பெண்ணும் படித்திராத கவிதை நான் இந்த அரட்டை அரங்கத்திலே பேச வந்திருக்கிறேன்.
இந்த கொடுமையை பாருங்க ஐயா, இதுக்கு பேரு கவிதையா?
ம்.
இத சுத்தி வந்து பார்க்கவே ஒன்றரை வருஷம் ஆகும். இத இத ஒரு கன்னி பெண்ணு மெனாக்கிட்டு படிக்கலையாமா. இத படிச்சா என்னய்யா ஆகும்? அதுக்கு அவ தூக்குல தொங்கிட மாட்டாளா?
ஐயா, அதை எந்த ஜென்மம் சொல்லுது பாருங்க.
ஆ. நீ ஜென்மம் எடுப்பதற்கு காரணமே ஒரு பெண் தான் காரணம். அந்த பெண்ணை பார்த்து ஜென்மம் என்று சொல்லுகிறாயே, என்ன நியாயம்?
ஐயா, இந்த கவிதையும் படிக்கணும், இதுக்கு இந்த கவிதையை படிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னுட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு புரோக்கரை கூப்பிட்டுட்டு மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறங்குனீங்க. இறங்கின உடனே வயிறு சரியில்லை, என்னடா செய்யறதுன்ட்டு இந்த வயிறுங்க.
எந்த வயிறு? இந்த வயிறா?
அப்படியே புரோக்கரை நில்லுங்க, இந்த பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்னு போனேன். என்ட்ரன்ஸ்ல எழுதியிருந்தான் நவீன வசதியுடன். பிறந்ததுல இருந்தே அப்படித்தானையா போய்கிட்டு இருக்கோம், இதுல என்ன நவீனம்? அப்படியே திரும்பினேன், Generator வசதியுடன் போட்டிருந்தேன். இதுக்கு எதுக்குடா Generator வசதி? கீழே பார்த்தேன், பஞ்சர் பார்க்கப்படும் போட்டிருந்தேன். இதுல இது வேறயா? எதா இருந்தா நான் கட்டாப்புடான்னு உள்ள ஓடுனேன். பஞ்சர் கடைக்கார, டே பப்ளிக் பாத்ரூம் அங்க இருக்கு, அங்க போடா நாதாரின்னா. ஓடி வந்து அந்த வாளியை எடுத்து தண்ணியை மோந்து மோந்து எடுத்தா தண்ணி சொட்டு சொட்டா கீழே வடியுது.
ம். ஆ.
எடுத்து ஏண்டா தண்ணி போகுதுன்னு, நீ போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துக்கிட்டீங்கன்னா அடுத்தவனும் போவேணாமாடா, சீக்கிரம் போயிட்டு வான்னா.
ஆ.
எடுத்துட்டு நான் போனேன் உள்ள. முதரும் கதவை தட்டினேன். அவன் வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய்னா. என்னடா இவன் நான் வந்த அவசரத்துல இந்த பாட்டு படிக்கிறான்னு பக்கத்து கதவை போய் தட்டினா, ஆகாமாருதம் விசுபதாலே மனதிலே கொள்ளுதே. டே வந்துடுறா வெளியே, ஏ நானே மூணு நாள் அப்பா இப்பதான் போய்கிட்டு இருக்கு, போடா அடுத்து அப்படின்னு. அடுத்த பாத்ரூம் கதவை போய் தட்டினா அந்த பாத்ரூம்ல அவன் வந்துரு வந்துரு தானா வந்துரு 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 தானா வந்துரு வந்துரு. ஆட எழுபட்ட வேலைகளா பூரா பேர் இதே வேலையில தான் இருக்கலான்னு ஒரு வழியா முடிச்சுட்டு, புரோக்கரே முடிஞ்சிச்சு வாங்க போவோம்னு.
போய் பொண்ணு வீட்டு கேட்டு கதவை பிடிச்ச வாக்கில் நின்று லேசா ஆரம்பிச்சிச்சு.
ம் ம்
என்னடா இங்க வந்து ஆரம்பிக்குதே புரோக்கரே, கொஞ்ச நேரம் நின்னுட்டு உள்ள போவோம்னே. சரி நில்லுங்கன்னா அங்கிட்டு இருந்து வந்த ஐயா, பழைய ஓட்ட உடசலுக்கு தூர் அடைக்கிறதே. ஐயா புரோக்கரு, அவனை முத போ சொல்லு, எனக்கு கோவம் வந்துரும்னே. திரும்ப பக்கத்துல வந்து பழைய ஓட்ட உடசலுக்கு தூர் அடைக்கிறதே. டேய் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சனா இவனை போது அனுப்பிச்சு விடுன்னு. அப்படியே வீட்டுக்குள்ள போனேன்.
யானை எனக்கா இவ்வளவு குண்டா வளர்ந்துருக்காங்க, வகுத்தால ஓடுச்சுன்னா ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிடணும்னு அறிவு இல்லையா? அதை விட்டு அதை விட்டுட்டு வர்றவன் போறவனெல்லாம் வெட்டிக்கிட்டு பழைய இரும்பு பாத்திரத்துக்கு தூர் அடைக்கிறதே அவனெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்கயா.
ஆ
பேசாம உட்காரு, மாத்திரை பதில் ஒன்னே முழுங்கிருவேன்.
ஆ
அப்படியே உள்ள போனோம். மாமனார் மாமியார் எல்லாரும் கட்ட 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 ஒடியாந்த வாங்க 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 வாங்கன்னு உள்ள கூட்டு போனாங்க. உள்ள கூப்பிட்டு போய் உக்காந்த உடனே பலகாரம் எல்லாம் நிறைய இருந்துச்சுங்க.
ஆ
வயிறு என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு இருக்கதெல்லாம் நரூச ஒரு தொடப்பு தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு காஃபியும் கொடுத்தாங்க, குடிச்சிட்டு அப்புறம் இந்த பொண்ணை வர சொல்றதுன்னு மாமனார் கேட்டாரு, மாப்பிள்ளை எங்கன்னாரு.
ம்
புரோக்கர்கிட்ட, ஏயா மாப்பிள்ளைன்னு நான் சொல்லவே இல்லையா? இல்லைங்க நான் தான் மாப்பிள்ளைன்னு. அவர் நீ மாப்பிள்ளையா? யோ முத வீட்டை விட்டு எந்திரிச்சு போய்யா அப்படின்னாரு. மாமான்னு. மாமாவா? முத கிளம்புடா அப்படின்னாரு. உங்க பொண்ணை உட வந்து என்னைய பார்க்க சொல்லுங்க, பார்த்துட்டு அது வேணாம்னா போட்டும்னு. நான் பார்க்கறதுக்கே உனக்கு அனுமதி இல்லை, இதுல என் பொண்ணு வேற வந்து உன்னைய பார்க்கணுமாக்கோ அப்படின்னாரு. முத நீ இடத்த காலி பண்ணுன்ட்டாரு. எந்திரிச்சு வெளியில வந்துட்டேங்க. பாருங்க, அன்னைக்கு ஒரு பொண்ணு விட்டு கொடுத்துருந்துச்சுன்னா இன்னைக்கு வாழ்க்கையில நான் எப்படி இருந்திருப்பேன்? சந்தோஷமா இருந்திருப்பேனா ஐயா? என் வாழ்க்கை விட்டு கொடுக்காதனாலதான் ஐயா இந்த வாழ்க்கை சக்கரம் பஞ்சர் ஆனது மாதிரி என் வாழ்க்கை பஞ்சராகி போய் நிக்குது.
ம் ஆ
விட்டு கொடு விட்டு கொடுன்னு சொல்றாங்கல்ல, இவங்க விட்டு கொடுக்க வேண்டியானே?
ஆ ஆ
ஒரு வாழா வெட்டி பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம் இல்லையா?
ஏங்க ஐயா, நான் வாழாமலே வாழா வெட்டியா இருக்கேன், இதுல இன்னொரு ஏங்க அது?
ஆ அவரு தான் வாழ லட்டு ஜிலேபி ஜாங்கிரி எல்லாத்தையும் வெட்டோ வெட்டின்னு வெட்டி வாழறாரு. இவரே வெட்டி, இவர் எங்க கல்யாணம் பண்ணிப்பார்? வாழா வெட்டி. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோடாங்கிப்பட்டி ஊரை சேர்ந்த மாரியப்பன் ஈஸ்வரி என்ற தம்பதியை இங்கே மேடைக்கு அழைக்கின்றேன்.
இந்த மேடையில் இருக்கக்கூடிய மாரியப்பன், இவர் ஒரு தையல் தொழிலாளி. இவரோட வாழ்க்கையில ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விழக்கூடாத இடி விழுந்தது. இந்த மாரியப்பன் தன்னுடைய இளம் வயதிலே தன்னுடைய நண்பர்கள் சொன்னார்கள் என்ற பேச்சை கேட்டுக்கொண்டு இவர் ஆடிய ஆட்டத்தின் காரணமாக திருமணத்துக்கு முன்னால் ஒரு தகாத உறவு வைத்துக் கொண்ட காரணத்தால் இவரை ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் தொற்றிக் கொண்டது. இவருக்கு நோய் தொற்றிக் கொண்டது இவருடைய வாழ்க்கையை மட்டும் பாதிக்கவில்லை. ஒரு அப்பாவி பெண்ணுக்கு தன்னுடைய மனைவி ஈஸ்வரிக்கு அந்த நோயை பரப்பினார். இவர் வாங்கின தொல்லையை துன்பத்தை தன்னுடைய மனைவிக்கு பரப்பினார், கொடுத்தார். அவர் தன்னுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு பால் கொடுத்தார். அந்த பால் மூலமாக அந்த நோய், தாய் கொடுத்த நோய் என்ற அந்த குழந்தைகளுக்கு அந்த நோய் பரவியது. மூணு பிள்ளைங்களை பெற்றெடுத்தாங்க. அதுல ரெண்டு பிள்ளைங்க அந்த நோய் தாக்கியதெல்லாம் ரெண்டு பிள்ளைங்க இறந்துருச்சு. இப்ப எஞ்சி நிற்கக்கூடிய இந்த ஒரே ஒரு பையன் தான். இந்த பையன் சந்தோஷ். பேர்ல தான் சந்தோஷ்னு பேர் இருக்கு. சந்தோஷத்தை இழந்துட்டு இந்த பையனும் நிற்கிறான், இந்த குடும்பமும் நிற்கிது. இந்த எய்ட்ஸ் நோய் தாக்கியதற்கு பிறகும் இந்த நோய் தாக்கிவிட்டால் இறந்து விடுவோம் என்ற நிலையை மாற்றி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டால் வாழ முடியும் என்ற விழிப்புணர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இடையில இந்த நோய் தாக்கினப்ப முடி கொட்டி அது கொட்டி வாழ முடியாம போராடின கணவன் மனைவி இரண்டு பேரும் இன்றைக்கு அரசு காட்டிய வழிகாட்டுதலின் பேரில் அரசு இன்றைக்கு மாத்திரை மருந்துலாம் கொடுக்குறாங்க. இன்றைக்கு இவர்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டால் எய்ட்ஸ் நோய் தாக்கினாலும் இந்த நாட்டிலே மனிதர்களாக வாழ முடியும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் இந்த விழிப்புணர்ச்சியை ஊட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு இந்த பையனோட நிலைமை பாருங்க. அவங்க பெத்தெடுத்த புள்ள இன்னைக்கு அந்த பையனோட நிலைமை, இந்த பெற்றோர்களுடைய நிலை நாளைக்கு ஒன்று ஆகிவிட்டால் இந்த குழந்தையின் நிலை என்ன? இந்த நிலையிலே இந்த குடும்பம் இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பையனை எப்படியாவது நல்லா படிக்க வைக்கணும், இந்த நிலையில் இவன் வாழ வேண்டும் என்று இந்த சிறுவன் துடிக்கிறான். இந்த சந்தோஷ் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமா வாழப்போகிறான்? இப்படி ஒரு கொடுமையான நிகழ்ச்சி எல்லாம் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் தான் இந்த மாரியப்பன் செய்த அந்த தவறின் காரணமாக இன்றைக்கு இவருடைய வாழ்க்கை மாறி, பாதை மாறி, இவருடைய நிலைமை மாறி இன்றைக்கு தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார். இந்த மாறி தங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆனாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்காவது இருக்கக்கூடிய ரெண்டு குழந்தைகள் இழந்துட்டாங்க, இருக்கக்கூடிய இந்த ஒரு பிள்ளைக்காவது ஒரு வழியை வாழ்க்கையை ஏற்படுத்த வேண்டும், வாழ்க்கையை ஏற்படுத்தி தர வேண்டும், இந்த மகனுக்கு ஏதாவது வழிகாட்ட வேண்டும் என்பதை இந்த அரட்டை அரங்கத்தை கண்ணுற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சன் டிவியின் அரட்டை அரங்கத்தின் நேயர்களுக்கு முன்னால் இதை கோரிக்கையாக வைக்கின்றோம். இந்த அரட்டை அரங்கத்தை பார்க்கக்கூடிய நல்ல நெஞ்சம் படைத்தவர்கள், மனித நேயம் படைத்தவர்கள் இவருடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றி வைக்க வேண்டும் என்பதை இங்கே கோரிக்கையாக வைக்கின்றோம்.
எ- எங்க வீட்டுக்கார் வந்து எனக்கு மாமா தான் வேணும். சொந்த அக்கா பொண்ணை தான் என் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவரை வந்து ஏன் நான் வந்து புரிஞ்சு வாழ்கிறேன். இப்போ வந்து அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், இப்படி எய்ட்ஸ் வந்துருச்சே, நம்ம இறப்பு இறப்பத்தான் நம்மளுக்கு முடியும்னு சொல்லி நெ நினைக்கலையா. ஏதோ ஒரு தவறான வழியில வந்து அவரை வாங்கிட்டு வந்துட்டாரு. திரும்ப வந்து நம்ம அவளை அவரை வந்து ரொம்ப நம்ம வந்து காயப்படுத்தக்கூடாது. அவர் ரொம்ப வந்து பத்து நாள் தான் சொல்லிட்டாங்க டாக்டரே, இவர் இன்னும் ஒரு பத்து நாளைக்கு தான் இருப்பார், அதுக்கு பிறகு இறந்துருவார், இவருக்கு நல்லது போலதை வாங்கி கொடுங்க அப்படின்ட்டாரு. இந்த நோயினே தெரியாமல் அவருக்கு நாங்கள் நாலு லட்ச ரூபாய் வரையா இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் செலவு பண்ணிட்டோம்யா. இருந்தாலும் என்னோட நகை நட்டு என்னோட எல்லாமே நான் செலவு, நான் வந்து ரொம்ப பொருளாதாரத்திலையும் சரி உற்றார் உறவினரும் சரி என்னை ரொம்ப ஒதுக்கி வச்சாங்க. ஏன் நம்ம ம மற்றவங்கள மாதிரி வாழ முடியாது அப்படின்னு என்னோட தன்னம்பிக்கை, என்னோட முயற்சி, என்னோட இதெல்லாம் இருக்க போய் தான் என்னோட கணவரை வந்து இந்த அரட்டை அரங்க மே மேடையிலேருந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து இப்படி எங்களோட முகத்தெல்லாம் நான் வெளிக்காட்டிகிட்டு இருக்கேன். தயவு செய்து இன்ன வர இளைஞர்கள் இளைஞர்கள் இந்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சுகத்துக்காண்டி வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிடக்கூடாது. நம்ம தான் அப்படி பாதிக்கப்பட்டோம், நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறாங்க, குழந்தையில விட்டு இறந்து போயிடுறாங்க, விடோஸ்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. இப்போ பெற்றோர் வந்து குழந்தையில விட்டு போட்டு ரெண்டு மூணு குழந்தையில விட்டுட்டு இறந்துடுறாங்க, அவங்களா போய் அனாதை ஹாஸ்டல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
இங்கே பேசக்கூடிய இந்த ஈஸ்வரி பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலராக இந்த அம்மா இருக்கிறாங்க. இன்றைக்கு மருந்து மாத்திரையால் வாழ முடியும், வாழ்ந்து காட்ட முடியும் என்ற ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏதோ அறியாமல் இந்த பத்தாண்டுக்கு முன்னால் நண்பர்களின் தூண்டுதலின் பேரில் சவலத்தனத்துக்கு நான் ஆளாயினேன். அந்த சவலத்தனத்துக்கு ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு இளைஞிகளும் எந்த காரணத்தினாலும் அந்த சவலத்தனத்துக்கு ஆளாயிடக்கூடாது. அந்த சவலத்தனத்துக்கு ஆளாயினால் என்னுடைய வாழ்க்கை துன்பமும் ஏகப்பட்ட நஷ்டமும் ஏகப்பட்ட வாழ்க்கையே பொருளாதாரத்தில் எல்லாமே இழந்து சம உரிமை அந்தஸ்து கிடைக்காம நான் ரொம்ப தட்டுக்கட்டிய நிலைமையில இருக்கேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்று மனப்பக்குவத்தை கடைப்பிடிச்சு இருக்குன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
இந்த இதை போன்ற மாரியப்பன் போன்றவர்கள் இவர்களுடைய வாழ்க்கை இந்த அரட்டை அரங்கத்தில் பார்க்கும் போதாவது சில ஆண்கள் திருமணத்துக்கு முன்னால் இதை போன்ற தவறுகளை செய்யக்கூடாது. தாரத்தின் உறவு மட்டும்தான் சுகத்தை கொடுக்கும், தகாத உறவு எய்ட்ஸைத்தான் கொடுக்கும் என்பதை ஆண்மகள் ஒவ்வொரு ஆண்களும் உணர வேண்டும் என்பதை இந்த அரட்டை அரங்கத்தின் மூலம் எடுத்துச் சொல்வது என் கடமையாகும் என்று சொல்கிறேன். நம்முடைய தேனி தென்ற லயன்ஸ் கிளப்பை சார்ந்தவர்கள் அந்த சந்தோஷ் என்ற மாணவனை பையனை தத்தெடுத்ததற்கு நிகராக அவனுடைய வாழ்க்கையை அவனுக்கு ஒளிவிளக்கு ஏற்ற வேண்டும் என்ற முடிவு செய்து வாழ்க்கைக்கு உற்ற துணையாக பாதுகாப்பாக சண்டியினுடைய அரட்டை அரங்கத்தின் மேடையிலே வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அவர்களுடைய மனித நேய உணர்வை இன்றைக்கு தென்றலாக வீசக்கூடிய அவர்களுடைய உள்ளத்தை உணர்வை நாங்கள் மதிக்கிறோம், பாராட்டுகிறோம் என்பதை இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.